இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயில் கேஸ் கம்பெனிக்கு அபுதாபியில் ஆள் எடுக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன வேகன்சி, ஸோ எவ்வளோ ஆள் கேட்டிருக்காங்க, வயசு என்ன, எந்த ஏஜுக்குள்ளே எடுப்பாங்க, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வச்சு ஆள் எடுக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி கல்ஃப் கண்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு சில வேக்கன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. ஸோ அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். இது இன்டர்வியூ எங்கேன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டாம் தேதி நவம்பர் நம்ம திருச்சியில் தான் வந்து நடக்குது. எஸ்கே ட்ராவல்ஸில் தான் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ என்னென்ன ஜாப் இருக்குது, ஸோ கான்டாக்ட் நம்பரு எல்லாமே வந்து வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா பிளானிங் இன்ஜினியர். பிளானிங் இன்ஜினியருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது வேகன்சி கேட்டிருக்காங்க. ஸோ இருபது வேகன்சிக்கு சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் கிராம்ஸில் இருந்து ஏழாயிரம் கிராம்ஸ் வரை சொல்லியிருக்காங்க. ஸோ செகண்ட் வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஸ்இ ஆஃபீஸர். இதுக்கான வேகன்சியை வந்து பார்த்திங்கன்னா முப்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கிராம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா சிவில் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கிராம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் கியூசி இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபது வேகன்சி இருக்குது. ஆறாயிரத்தில் இருந்து எட்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் சூப்பர்வைசர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இருபது பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு நாலாயிரத்தில் இருந்து ஆறாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஆறாவது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் ஃபேப்ரிகேட்டர். அது வந்து பார்த்திங்கன்னா இருபது வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம்ஸ் வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஜி வெல்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இரு முப்பது வேகன்சி. ஸோ முப்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு கிராம்ஸ் கொடுத்துருக்காங்க சேலரி. ஸோ எட்டாவது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் பிளாஸ்டர். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பத்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம்ஸ் வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ஒன்பதாவது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா பைப் வார்ப்பிங் டெக்னீஷியன். ஸோ இதுக்கான வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து வேக்கண்ட் இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்தாவது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா கார்பெண்டர். ஸோ கார்பெண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது வேகன்சி இருக்குது. ஆயிரத்தி இரநூறு கிராம்ஸில் இருந்து ஆயிரத்தி நானூறு கிராம்ஸ் வரைக்கும் சேலரி கிடைக்கும். லாஸ்ட் வேக்கண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேபர் கே கேட்டிருக்காங்க. ஸோ லேபர் கேட்டகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஆள் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கிராம்ஸ் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. இந்த லேபர் கேட்டகரி இதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. ஸோ மூணு வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி மஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளானிங் இன்ஜினியர், ரெண்டாவது சிவில் சூப்பர்வைசர், மூணாவது ஹெச்எஸ்சி ஆஃபீஸர். ஸோ இது மூணுக்கும் வந்து ஆயில் கேஸ் கம்பெனியில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இந்த மூணு வேக்கண்ட்டுக்கு மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். பேலன்ஸ் இருக்க கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா ரூமு, ஃபுட்டு இது ரெண்டும் வந்து கம்பெனியே வந்து ப்ரொவைட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா வருகிற நவம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை எஸ்கேஒய் ட்ராவல்ஸில், திருச்சியில் இருக்கக்கூடிய எஸ்கேஒய் ட்ராவல்ஸில் தான் நடக்குது. ஸோ நீங்கள் இது இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ட்ராவல்ஸ் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த வேக்கண்ட் என்னென்ன வேக்கண்ட்டுங்கிறத நான் மறுபடியும் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அவங்களுடைய அட்ரஸ் கொடுக்குறேன். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அதுபோல் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா இருபது வயசில் இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயில் கேஸ் கம்பெனியில், ஸோ அந்த மூணு கேட்டகரிக்கு மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மற்ற கேட்டகரிக்கு வந்து அதில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. நீங்கள் வந்து பேலன்ஸ் கேட்டகரிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுபோக குவைத் நாட்டுக்கு Kuwait return driver, Gulf return, any Gulf return வர குவைத்துக்கு வர நினச்சிங்க அப்படின்னா உங்களோட லைசன்ஸு, குவைத்து லைசன்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அதுபோக வேறு கல்ஃப் கண்ட்ரியில் ஓமான், கத்தார், துபாய், கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு குவைத்துக்கு நீங்கள் வர நினச்சிங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச சர்வீஸில் வந்து விசா எடுத்து கொடுக்கப்படும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.